கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவில் நம்ம முழுவதுமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறக்கப் போகிறது. பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கும் இந்த புத்தாண்டு கடக ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விமோசனம் தரும் ஆண்டாக அமையப் போகிறது. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு என்று வருத்தப்பட்டவர்களுக்கு எல்லாம் இனி பலன்கள் கொட்டப்போகுது. அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு என்னென்ன பலன்கள் எல்லாம் நற்பலன்கள்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டங்கள் தந்த இந்த மூன்று வருடங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. வெளியில் சிரித்தாலும் உள்ளே அழுதுகிட்டே இருப்பீங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா என்பது போல வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பெரிய விமோசன காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு அமைய போகிறது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பாதிப்பு, வக்கிர சனியுடைய பாதிப்பு, வக்கிர குருவுடைய பாதிப்பு என போட்டு உங்களை பாடாப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதெல்லாம் சரியோ தப்பாக தெரியும். எதெல்லாம் தப்போ அதெல்லாம் நல்ல விஷயமாக உங்களுக்கு இப்போது தெரியும். அஷ்டம சனியின் பாதிப்பில் இருப்ப இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு சனி போகும்போது சகல வித பஞ்சாயத்துக்களும் உங்களுக்கு தீர்ந்துவிடும். உடல் பாதிப்புகளில் இருந்து இப்போ நீங்கள் விடுபடுவீங்க. மனக்கவலைகள், தூக்கமின்மை, கோபத்தில் இருந்து பொறுமையாக விலகுவீர்கள். ராகு எட்டாம் இடத்துல வருவதால் வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல்நலையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறுபது வயதில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது மிகவும் நல்லது. யோகங்கள் உண்டாகும். குரு பார்வை துலாம் மேலே விழுவதால் மாணவ மாணவிகளுக்கு நன்மை பயக்கும். தாயாரின் உடல்நிலை நன்றாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த வருடத்தில் உங்களுக்கு உண்டாகும். உடம்பு பாதிப்புகள் அனைத்தும் சரியாகும். புதிய கோர்ஸுகள் படிப்பவர்களுக்கு அருமையாக இருக்கும். சுக்கிரன் சேர்வதால் டிசைனிங், ஃபேஷன், பெண்கள் சார்ந்த படிப்புகள் படிப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
இந்த வருடத்தில் உங்களுக்கு கடன்கள்லாம் தீரும். ஆறாம் இடம் இடத்தை குரு பார்ப்பதால் கடன் பிரச்சனைகள் தீரும். தெய்வ அனுக்கிரகம் உண்டாகும். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வெண்ணெய் காப்பு வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு போடுவதால் உங்களுக்கு அனுகூலம் மிகப்பெரிய அளவில் உண்டாகும். தொழில் விரயஸ்தானத்தில் குரு வருவதால் குழந்தைகளுக்கான புதிய முதலீடுகளை தொடங்குவீங்க. இந்த முதலீடு உங்களுடைய பெரிய ஏற்றத்தை கொண்டு போய் சேர்க்கும். எட்டாம் இடத்துல ராகு வருவதால் கனரக வாகன தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அனுகூலம் இந்த ஆண்டு உண்டாகும். டிரான்ஸ்போர்ட் துறை, கன இயந்திரங்கள் துறை, காப்பீடு, எமர்ஜென்சி பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவை கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரை பொய் பேசாமல் இருந்தாலே தெய்வத்தின் அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். கேது என்பது பொய்யை பத்து மடங்காக்கிவிடும். அதனால் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இதில் மறைமுக நற்பலன்கள் என்பதும் விரயஸ்தானத்தில் குரு உட்கார்ந்து புதனுடைய வீட்டில் இருப்பதாகும். நரம்பு, தோல், கால், பாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொபைல் பேங்கிங், பாஸ்வேர்டு ஷேர் செய்வது, ஆன்லைன் திருட்டில் சிக்குவது போன்றவை உங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு பரிகாரம் இரண்டாம் இடத்துல கேது இருப்பதால் குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். கடகத்தில் இரண்டாம் இடத்தில் சனி கேது அமர்ந்திருக்கும் போது இரண்டாம் இடத்தில் வாக்கு, தனம், குடும்ப வாக்கு ஸ்தானம், இதில் கேது இருப்பதால் சட்ட சிக்கல்களை உருவாக்கும். கடகத்தில் சனி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது தெய்வத்தின் அனுகிரகத்தில் நல்லது நடக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நடைப்பயணமாக செல்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். கோவிலில் நெய் விளக்கு போடுவது, நெய் தானம் வழங்குவது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். கடகத்தை பொறுத்தவரை அஷ்டம சனியின் பாதிப்புகளில் இருந்து வெளியில் வந்திருந்தாலும் ராகு கேதுக்களின் இடம் சரியாக இல்லை. ராகு எட்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் சில பேருக்கு ஆயுள் பாவத்தின் கண்டம் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் கேது உட்காரும்போது குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் நன்மையும் கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.